பட்டிருக்கின்ற நிலையிலே தனியே மக்கள் எவரும் வசிக்காத ஒரு தீவில் பங்களிப்பு இருக்கின்ற போதுதான் நாங்கள் சிறப்பான முறையிலே இந்த திருவிழாவை மிக குறிப்பாக கடற்படையினுடைய ஒத்துழைப்பு இல்லாலே நாங்கள் அந்த திருவிழாவினை மிக சிறப்பான முறையிலே நடைமுறைப்படுத்தி இருந்தாலும் அங்கு அவதானித்திருக்கின்றோம். ஆகவே அந்த குறைபாடுகளை இந்த வருடம் நிவர்த்தி செய்வது தொடர்பாக விழாவை கொண்டு நடத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே கடந்த வருடம் எங்களுடைய கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் எங்களுடைய புள்ளி விவரங்கள் அடிப்படையிலே இலங்கை மற்றும் நானூற்றி அறுபத்தி நான்கு பேர் கலந்து கொண்டதாக புள்ளி விவரங்கள் அறிக்கை இருக்கின்றன. ஆகவே இந்த அங்கே இந்த திருவிழா சிறப்பாக கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவைப்பாடு உடையவர்களாக இருக்கிறோம். இந்த கச்சதீவு பகுதிக்கு செல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையிலே இந்த காலநிலை தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்ற காரணத்தினாலே இன்று கூட நெடுந்தீவு மற்றும் நயினாதீவுக்கான கச்சதீவுக்கு முன்னாயத்த நடவடிக்கைகளுக்காக செல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதே தீவுக்கு சரியான பாதை மூலம் அல்லது சரியான போக்குவரத்து வழிமுறை மூலம் அவர்களை கொண்டு செல்வது, உணவுப் பொருட்களை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் நான் வசதி இனங்கள் தொடர்பாகவும் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆகவே நான் நினைக்கிறேன் அனைவரும் இதனை ஒரு ஆகைப்பாடுகள் என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்பது தொடர்பாக நாங்கள் தெளிவுபடுத்துவதன் மூலம் குறுகிய கால அழைப்பிலே இன்றைய இந்த கலந்துரையாடலுக்கு வருகை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும்.
මේ විදිහට ඒකට ස්තුතිවන්ත වෙනවා. ඒත් එක්කම ගිය අවුරුද්දේ අපේ උත්සවයේදී.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வருடம் கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தல திருநாள் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் இருபத்தெட்டாம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றபடியால் அதற்கான முன்னாயத்த கூட்டம் இன்று யாழ் செயலகத்திலே எங்களுடைய அரசாங்க அதிபர் உயர்திரு மருதலிங்கம் பிரதீபன் தலைமையிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே இந்திய துணை தூதரக அதிகாரிகள், கடற்படை அதிகாரிகள் மற்றும் அரச அரசு சார்பற்ற அங்கத்தவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். இந்த வேளையிலே இந்த வருடம் நடைபெற இருக்கின்ற இந்த திருநாளுக்கு வந்து கலந்து கொண்டு புனித அந்தோனியாருடைய ஆசீரையும் இறைவனுடைய ஆசீரையும் பெற வருமாறு உங்கள் அனைவருக்கும் யாழ் மறைமாவட்டம் சார்பாக எங்களுடைய அன்பான அழைப்புகளை நாங்கள் இந்த வேளையிலே விடுக்கின்றோம். வழமை போல இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் ஒரு குடும்பமாக இந்த கச்சதீவு திருத்தலத்திலே ஒன்று கூடி இந்த இரண்டு நாட்களும் இறைவனுடைய பிரசன்னத்திலே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற இருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்விலே நீங்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய ஆசீரை பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த திருநாளுக்கான சகல ஆயத்தங்களும் இப்பொழுது செய்யப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்கள் இந்த ஆயத்தங்களை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். பக்தர்களுக்கான எல்லா வசதிகளும் அங்கே மேற்கொள்ளப்படுகின்றன.
ஆகவே இந்த வருடம் கச்சதீவிலே நடைபெற இருக்கின்ற இந்த திருநாளிலே இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறும், இந்த திருநாளினூடாக எங்கள் மத்தியிலே உண்மையான ஒற்றுமையும் புரிந்துணர்வும் வளர வேண்டுமென்றும், நம்முடைய இலங்கை நாட்டையும் இந்திய நாட்டையும் இறைவன் ஆசீர்வதித்து பல்வேறு விதமான தீமைகள் ஆபத்துக்கள் இருந்து கா பாதுகாத்து எல்லா மக்களும் ஒற்றுமையோடு வாழுவதற்குரிய ஒரு சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி தர இந்த திருநாளின் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒன்று கூடி செபிக்க வருமாறு மீண்டும் உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
புனித கச்சதீவு அந்தோனியார் ஆலயத்தினுடைய உயர் திருவிழா இவரிடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தேதிகளிலே நடைபெறுவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டது. அதற்குரிய கலந்துரையாடல் இன்றைய தினம் நடைபெற்றது. இன்றைய கலந்துரையாடலிலே இந்திய துணை தூதரத்தினுடைய அதிகாரி மற்றும் யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர், வடபிராந்திய கட்டளை தளபதி உட்பட இந்த திருவிழா தொடர்பாக கடமையாற்றுகின்ற அனைத்து திரு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள் இன்றைய கலந்துரையாடலிலே கலந்துரையாடப்பட்ட கலந்து கொண்டார்கள். இன்றைய கலந்துரையாடலிலே இந்த கச்சதீவு உயர் திருவிழா தொடர்பாக பல்வேறுபட்ட தீர்மானங்களும் எடுக்கப்பட்டு அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஊடகங்களுக்கு அறிவிப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இன்றைய இந்த கச்சதீவு உயர் திருவிழா தொடர்பான கலந்துரையாடலிலே போக்குவரத்து தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து இலங்கையிலிருந்து செல்லுகின்ற பக்தர்களுக்கான போக்குவரத்து ஒழுங்குகளும், அதே வேளையிலே நெடுந்தீவு பிரதேசங்களிலிருந்து செல்வதற்கான ஒழுங்குகளும் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையினுடைய எப்பாகத்திலுமிருந்து கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தை நோக்கி செல்லுகின்ற பயணிகள் தங்களுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் கருதி தங்களுக்கு அருகிலுள்ள கடற்படை முகாம்களிலே தங்களுடைய விவரங்களை பதிந்து செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே இன்றைய இந்த கூட்டத்திலே கிட்டத்தட்ட எண்ணாயிரம் பக்தர்கள், இலங்கையிலிருந்து நான்காயிரம் பக்தர்களும் இந்தியாவிலிருந்து நான்காயிரம் பக்தர்களுமாக எண்ணாயிரம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. கடந்த வருடம் எங்களுடைய புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு பக்தர்கள் இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து கலந்து கொண்டிருக்கிறதாக புள்ளி விவரங்கள் அறிக்கையிட்டிருக்கின்றன. ஆகவே இம்முறையும் கிட்டத்தட்ட எண்ணாயிரம் பேர் அங்கே கச்சதீவிலே ஒன்று கூடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதற்கு தக்க வகையிலே கடற்படையினர் அதற்குரிய முன்னாயத்த நடவடிக்கைகளாக கச்சதீவு அந்த புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய அந்த பிரதேசத்தை சுத்தப்படுத்துகின்ற பணிகளை ஏற்கனவே ஆரம்பித்திருக்கின்றார்கள். அங்கு கூடுகின்ற பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேற்கொள்வதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதாக இன்றைய கூட்டத்திலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அங்கு நீர் விநியோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு, அதே வேளையிலே அங்கே வருகின்ற பக்தர்களுக்குரிய மலசல கூட வசதிகள் செய்யப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. கடந்த வருடங்களிலே கடந்த வருடங்களிலே ஒரு சில தீர்மானங்களை நாங்கள் எடுத்து நடைமுறைப்படுத்திய போதும் அங்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டதை நாங்கள் அவதானித்திருந்தோம். அதிலே அதிலே எடுக்க வேண்டிய மாற்று ஏற்பாடுகள் தொடர்பாகவும் இம்முறை, அதாவது பயணிகளை கச்சதீவு திருவிழா முடிவடைந்த பின்னர் பயணிகள் மீள யாழ்ப்பாணத்திற்கு வருகின்ற போது அங்கே ஒரு நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டிருந்தது. ஆனால் அதை தவிர்ப்பதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே வருகின்ற பக்தர்கள் அந்த நிலைமைகளை அனுசரித்து அதற்கு ஏற்ற வகையிலே சரியான முறையிலே நடந்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதே வேளையிலே நாங்கள் இம்முறை இருபத்தி ஏழாம் திகதி இரவு உணவு அவர்களுக்கு கடந்த வருடம் நாங்கள் இரவு உணவை வழங்கியிருந்தோம். அங்கு வந்திருந்த பலரும் அந்த உணவுகளை உண்ணாமல் அவை வீணடிக்கப்பட்டிருந்தது நாங்கள் அறிந்திருந்தோம். அந்த வகையிலே நாங்கள் இம்முறை வருகின்ற பயணிகளுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு இருபத்தி எட்டாம் திகதி காலை உணவை வழங்குவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஏழாம் திகதி இரவு உணவு வழங்கப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை. ஆகவே நாங்கள் கடற்படையுடன் தொடர்பு கொண்டு இது விடயமாக கதைத்தபோது இந்தியாவிலிருந்து வருகின்ற பக்தர்கள் அங்கிருந்து தங்களுக்குரிய உணவுப் பொருட்களை எடுத்து வரக்கூடிய அனுமதியை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இந்தியாவிலிருந்து வருகின்ற பக்தர்கள் தங்களுக்குரிய அந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு உணவை எடுத்து வரக்கூடிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போல இலங்கையினுடைய பல பாகங்களிலிருந்து வருபவர்கள் தங்களுக்கு தேவையான இரவு உணவினை இருபத்தி ஏழாம் தேதி இரவுக்குரிய உணவினை எடுத்து வருமாறு நாங்கள் அவர்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இருபத்தி எட்டாம் தேதிக்குரிய காலை உணவு அங்கே வழங்குவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அங்கு தங்கி நிற்கின்ற கடமையாற்றுகின்ற ஏனைய உத்தியோகத்தர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதிக்குரிய மதிய உணவையும் வழங்குவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கு வருகின்ற அடியவர்கள் இதனை ஒரு வழிபாட்டு தலமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இது ஒரு சுற்றுலா சார்ந்த செயற்பாடாகவோ அல்லது அவர்களுடைய ஒரு பொழுதுபோக்கான செயற்பாடாகவோ மேற்கொள்ள வேண்டாம் எனவும், அதே வேளையிலே அவர்கள் அடியவர்களாக பக்தர்களாக அங்கே வந்து கூடி அந்த புனித அந்தோனியாருடைய அருளாசியை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இன்றைய இன்றைய கலந்துரையாடல் பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. அதே வேளையிலே போக்குவரத்திற்கான ஒரு வழி கட்டணமாக குறிகட்டுவானிலிருந்து ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு பயனாளிக்கு அறவிடுவதென தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே நெடுந்தீவிலிருந்து செல்வதாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே பஸ் போக்குவரத்து தொடர்பாகவும் நாங்கள் இன்றைய கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து வெளிக்கு அதிகாலை நான்கு மணிக்கு யாழ்ப்பாண பஸ் நிலையத்திலிருந்து தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து பேருந்துகள் புறப்படும். அதே வேளையிலே நண்பகல் இருபத்தி ஏழாம் தேதி நண்பகல் ஒரு மணி வரையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து அந்த பஸ் வண்டிகள் புறப்படுவதற்கு தயாராக இருக்கின்றன. அதே வேளையிலே பிற்பகல் ரெண்டு மணியுடன் கச்சதீவுக்கான போக்குவரத்து செயற்பாடுகள், கப்பல் மூலமான படகு மூலமான போக்குவரத்துகள் குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதி ரெண்டு மணியுடன் நிறுத்தப்படுவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகவே குறிகட்டுவான் இறங்குதுறையிலே நாங்கள் வேலணை பிரதேச செயலகம் மற்றும் வேலணை பிரதேச சபையினுடைய ஏற்பாட்டிலே அங்கு பயணிகளுக்கான ஒழுங்கு முறைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இங்கே பக்தர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியிலே அல்லது கடற்பிரயாணங்களுக்கு மத்தியிலே செல்லுகின்ற பக்தர்கள் இந்த செயற்பாடுகளோடு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அதே வேளையிலே சுகாதாரத்துறை சார்ந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்திய தொடர்பு வைத்திய பணியோடு தொடர்பட்டவர்களையும் நாங்கள் காலையிலே இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையிலே நான்கு மணிக்கு அவர்களை குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போல அங்கு வேண்டப்படுகின்ற ஏனைய வசதிகள் கடற்படையினர் பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். குடிநீர் தாங்கிகள் மற்றது நீர் பவுசர்கள் உட்பட பல்வேறுபட்ட தேவைப்பாடுகளை மேற்கொள்வதாக கேட்டிருக்கின்றார்கள். அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இதே போல சுங்கம் சார்ந்த செயற்பாடுகளை சுங்க திணைக்களம் மேற்கொள்வதற்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே பல்வேறுபட்ட தேவைப்பாடுகளையும் பல்நோக்கு கூட்டுறவு சங்கமும் அதற்குரிய தேவைப்பாடுகளையும் வழங்குவதற்குரிய செயற்பாடுகளை முன்வந்திருக்கின்றது. ஆகவே நினைக்கின்றேன் அனைத்து ஏற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இது தொடர்பாக நாங்கள் அடுத்த ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு எடுக்கப்பட்ட தீர்மானங்களை அறிவிப்போம். ஆகவே அந்த வகையிலே பொதுமக்கள் கச்சதீவு புனித அந்தோரியாருடைய அருளாசியை பெற இருக்கின்ற அடியவர்கள் எங்களுடைய இந்த பணிகளோடு ஒத்துழைத்து தங்களுடைய இந்த வழிபாட்டு செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அன்போடும் வினயமா வினயத்தோடும் கேட்டுக்கொள்கின்றேன்.